சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Before I have graven thee upon the palms of my hands, thy walls are continually before me. Isaiah forty-nine sixteen.
చూడుము, నా అరచేతుల మీదనే నిన్ను చెక్కియున్నాను, నీ ప్రాకారములు నిత్యము నా ఎదుటనున్నవి. యెషయా గ్రంథం నలభై తొమ్మిదో అధ్యాయం పదహారో వాక్యం.
இதோ என் உள்ளம் கைகளிலே உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம்மை முதல் முதலில் உள்ளம் கையில் வரைந்து வைத்திருந்தது யாரோ? நாம் நினைக்கலாம், அன்பின் மிகுதியினால் சிலர் என்னுடைய பெயர்களையும் தங்களுடைய கரங்களில் வரைந்திருக்கிறார்கள் என்று. ஒருவேளை அது மறைந்து போகலாம், அல்லது அது மாறியும் போகலாம். ஆனால் நம்மை உள்ளம் கைகளில் என்று ஆண்டவர் அழகாய் இணைத்து சொல்லுகின்றார். அந்த கைகளிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். அந்த அன்பு மாறாத அன்பு, அது மறையாத அன்பு. அந்த அன்புக்கு நாம் பாத்திரவான்களா என்று யோசித்து பார்ப்போமானால் நிச்சயம் அல்ல. ஆனால் நம்மையும் நேசிக்கின்ற ஒருவர் உண்டு. அவர் உள்ளம் கைகளில் நம்மை வரைந்திருக்கிறாரே. அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரை மட்டும் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா, உன் அன்பு மாறாதது என்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for வாட்சிங். God bless you.